வீட்டில் மனைவி ஒரு பொருளை எடுக்க சொன்னால் எப்படி எடுப்பாங்க? எப்படி எடுக்க சொல்லுவாங்க புருஷனை? ஏங்க ப்ளீஸ் அதை கொஞ்சம் எடுங்க அப்படின்னா கல்யாணம் ஆகி இப்போ தான் ரெண்டு மாதம் ஆயிருக்குன்னு அர்த்தம். அதான் அதை கொஞ்சம் எடுங்க தான் ப்ளீஸ் தான் அப்படின்னா கல்யாணம் ஆகி இன்னும் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் ஓடிட்டு இருக்கு. கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு எப்படி எடுக்க சொல்லுவாங்க? எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. ரெண்டு வருஷம் கழிச்சு ஏ அதை எடுங்க, கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சுன்னா அர்த்தம். கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சுன்னா ஏ அதை எடியா, சும்மா எத்தனை தடவை சொல்றது. இது கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம். கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சுன்னா ஏ அதை எடுக்கிறியா இல்லையா, கொப்பனை போய் அதை எடுக்க சொல்றா அப்படின்னா கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சுன்னு அர்த்தம். கல்யாணம் ஆகி பதினஞ்சு இருபது வருஷம் ஆச்சுன்னா ஒன்றும் இல்லை, அவர் பாட்டுக்கு ஓடி போய் எடுத்துட்டு வந்துடுவார்.
வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, கழனி வாழ் உழவர்க்கு கஞ்சி கலையம் சுமந்தாயா, அங்கு கொஞ்சி விளையாடும் எம்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா, மாமனா மச்சானா மானங்கட்டவனே, யாரை கேட்கிறாய் வரி, எவரை கேட்கிறாய் கிஸ்தி அப்படின்ட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் இப்படி பேசினதாக சக்தி கிருஷ்ணசாமியோட வசனம் வீரபாண்டிய கட்டபொம்மன்ல சிவாஜி கணேசன் பேசியிருப்பார். உண்மையிலே வீரபாண்டிய கட்டபொம்மன் இப்படியா பேசியிருப்பாரு? திருநெல்வேலிக்காரர், திருநெல்வேலி தமிழ்ல தானே பேசியிருப்பாரு. ஏல வயலுக்கு வந்தியால, நாத்து நட்டியால, ஏல வெள்ளக்கார பயிலுவலா, ஆக்கங்கட்ட கூவையலா, யார பார்த்துல வரி கேட்டு தெரியல, தொலைச்சு புடுவோம்ல தொலைச்சு, ஏலே சாமட்டியர்ல என்ன பேசியிருக்கல நீ அப்படின்னு தான் பேசியிருப்பார். சிவாஜி கணேசன் இதே மாதிரி படத்துல பேசியிருந்தா படம் ஓடி இருக்குமா?
அவங்க தாத்தா சொன்னாரு, கண்ணு சரியா தெரிய மாட்டேங்கிறான் பேராண்டி அப்படின்னு இருக்காரு. வைக்க புல்லும் புண்ணாக்கும் தின்னு தாத்தா சரியா போயிருன்னு இருக்கான். டேய் கண்ணு தெரியலங்கிறேன், வைக்க புல்லும் புண்ணாக்கும் எதுக்குடா என்னை திங்க சொல்ற? அப்ப பேரன் கேட்டிருக்கான், எந்த மாடாவது கண்ணாடி போட்டிருக்கா? மாடு கண்ணாடி போடலன்னா அப்ப வைக்க புல்லு புண்ணாக்கு திங்கிற மாடு கண்ணாடி போடுது, போடல. நீ கண்ணாடி போடுறன்னா நீ வைக்க புல்லும் புண்ணாக்கும் தின்னு உனக்கு கண்ணு நல்லா தெரியும்ட்டு போறான். தெரியாம சொல்லிட்டேன்டா உன்ட்டு. அப்படி இந்த அணிலை பார்த்தோன்னே எனக்கு
கிராமத்து சேட்டை இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப அநியாயமா இருக்கான். அவன் பாட்டுக்கு மட்டன் கடையில் போய் மூளை இருக்கா அப்படின்னு கேட்பேன். அவர் மட்டன் கடைக்காரர் இவ்வளோ நேரம் வந்தவங்களுக்கெல்லாம் இருந்துச்சு, உனக்கு தான் இல்லை அப்படிம்பாரு. இன்னொரு அம்மா விளக்குமாறு வித்துட்டு போகுது, விளக்கமாறு விளக்கமாறு விளக்கமாறு. ஒரு அம்மா அந்த அம்மா வம்புழுக்கிறதுக்கு, ஏ விளக்கமாறு இங்க வா, என்னை விளக்க மாறனா கூப்பிடுற அப்படின்ட்டு அந்த அம்மா வந்து இறக்கி வச்சுட்டு, சொல்லுமா எவ்வளோ விலை, இதில் வாங்கிக்கிறியா இதில் வாங்கிக்கிறியா அப்படின்னுச்சு. ஆ என்னது இதை வாங்கிக்கிறியா அதை வாங்கிக்கிறியான்னு இதில் வாங்கிக்கிறியானோ பார்த்தியா நம்ம விளக்கமாறுன்னு கூப்பிட்டு தப்பாக போச்சு, பாடம் கற்பிச்சுட்டாளேன்ட்டு. இன்னைக்கு
ஒருத்தன் டிஃபன் வீட்டில் செஞ்சுருக்காங்க, இட்லி மட்டன் குழம்பு செஞ்சாச்சு. ஞாயிற்றுக்கிழமை காலையில் சாப்பிட உட்காந்துருக்கேன். பக்கத்தில் ரெண்டு மொபைல் ஃபோன். இட்லியை தொட்டு மட்டன் குழம்புல இப்படி தொட்டு இப்படி வாய்க்கிட்ட கொண்டு போகிறேன், ஃபோன் அடிக்குது. ஆ கையில் இருக்கு இட்லி. ஆ சொல்லுப்பா. ஆ எப்ப ஒம்பது மணிக்கா முடிஞ்சா? அப்புறம் சுகரு நானூறா? என்னடா சாப்பிட்டாரு காலையில்? இட்லி மட்டன் குழம்பு அங்கேருந்து வருது. இவன் பார்க்குறான் இட்லியில் தட்டில் இட்லி மட்டன். அவன் சாப்பிட்ருப்பான்னு நினைக்கிறீங்க? அந்த இட்லி அவனை பரதாமல் பார்க்குது. ஏன்டா உன் வாழ்க்கை இப்படி போச்சு? இந்த மொபைல் ஃபோன் ரெண்டையும் இப்படி பக்கத்தில் வைக்காட்டி என்ன? ஒரு காலத்தில்
ஒரு ஆள் தலை சுத்துதுன்னு டாக்டர்கிட்ட மட்டும் போயிடவே கூடாது. தலை கிருகிருன்னு வருது சார். அப்படியா? Blood test, urine test, motion test, E C G, A C G, O C G, C T scan, A T scan, அந்த ஸ்கேன், இந்த ஸ்கேன், ஆன்ஜியோ, ஜிஜிஓ, ஓஜிஓ, நாற்பத்தாறு டெஸ்ட். பணம் எவ்வளவு கட்டுறாருன்னா முப்பத்தாறாயிரத்தி ஐநூறுரூவா கட்டிட்டு நாற்பத்தாறு டெஸ்ட் எடுத்து முடிஞ்சோன்னா ஐயாவோட ஃபைல் சாயந்தரம் போகுது பெரிய டாக்டர்கிட்ட. டாக்டர் எப்படி ஃபைல் பார்ப்பார் தெரியுமா? Blood normal, urine normal, no cholesterol, kidney normal, stomach normal, lungs normal, உங்களுக்கு ஒன்றும் இல்லை, you are all right. முப்பத்தாறாயிரத்தி ஐநூறுரூவாயை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னா அவர் என்ன நினைப்பார்? ஏயா இதை காலையிலே சொல்லியிருக்க வேண்டியதானே. அதுக்கு டாக்டர் சொல்கிறாரு, வர்றவனுக்கெல்லாம் காலையில் காலையில் நான் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னா நான் ஆஸ்பத்திரி முன்னால் ஒன்றும் இல்லாமல் உட்காந்துருக்கணும்டா.